Om Sairam. என் அன்பு குழந்தையே, தவறு நடக்கின்றது என்று தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை கிடைக்கவே கிடைக்காது. சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் நீ பேசித்தான் ஆகணும். இல்லைன்னா உனக்கான மதிப்பை நீ இழந்துதான் ஆகணும். முதல்ல சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா பந்தி இலை முடிந்த வாழை இலை போல வேலை முடிந்ததும் தூக்கி எறியப்பட்டு விடுவாய். பிறரை வெல்வதை விட உன் பலவீனங்களை நீ வெற்றி கொள்வதே நல்லது. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இந்த உலகத்தில் தலை சிறந்த மருந்து. அறிவால் சாதிக்க முடியாததை அன்பில் சாதித்துதான் பாரேன், அன்பால் சாதித்துதான் பாரேன். எனக்கு தெரியும் உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன். இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தக்கூடாது. ஒன்று தெரியுமா, உன் வாழ்க்கையில் யாராவது குத்தம் செஞ்சாங்கன்னா அவங்க அந்த குத்தம் செய்யறதுக்கு நீ இடம் கொடுத்திருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஊசி இடம் தராம நூலால் நுழைய முடியுமா? சொல் பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய தவறுக்கும் அவனுக்குள்ளே இருக்கிற ஆசைதான் காரணம். அது அதிகரிக்கும் போதுதான் அவன் தவறு செய்யவே ஆரம்பிக்கிறான். இந்த தவறை செய்ய நீ அனுமதித்து விடாதே. என் பிள்ளை, நீ குணத்தில் உயர்ந்து இருப்பது போல என்னைக்கும் உன்னுடைய எண்ணங்கள் உயர்ந்ததாகத்தான் இருக்கணும். நல்ல வார்த்தைகளைத்தான் நீ தினமும் பேசணும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதுவுமே உன்கிட்ட இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. உன் தலையெழுத்தை மீறி இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. அதனால் நடப்பது அனைத்தும் நல்லதுக்குத்தான் நினச்சி கஷ்டத்தில் தெரிஞ்சுக்கிட்ட பாடத்தை அனுபவமாக எடுத்துக்கிட்டு திரும்பவும் அதில் விழாமல் பார்த்துக்கோ. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு இந்த உலகத்தில் தீர்வு இருக்கத்தான் செய்கிறது. நிச்சயமாக முயற்சி பண்ணுகிறவர்கள் தான் எப்போதும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று கொண்டே இருப்பார்கள். இது நீ மறக்கக்கூடாது. உன் முயற்சியும் பயிற்சியும் வெற்றி மட்டும்தான் தரும். முயற்சி பண்ணு, பயிற்சி எடுத்துக்கோ, தப்பே இல்லை. நம்பிக்கை தானே வாழ்க்கை. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்குற ஒரு வெளிச்சம்தான் நம்பிக்கை. உன் எல்லோருக்கும் தெரியும். நம்பிக்கைன்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அதற்கப்புறம் வாழ்க்கையை வாழத் தொடங்கு, அருமையாக இருக்கும். உன் மனதில் இருக்கிற ஆசைகள் நிறைவேறுதோ இல்லையோ, வரப்பிரச்சனை விலகி ஓடுதோ இல்லையோ, ஒரு பெரிய அனுபவத்தை நம்பிக்கை நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். நீ வேர்வை சிந்தி உண்மையாக உழைக்கிற காசில் தான் ஆனந்தமே நிறைஞ்சிருக்கு. அதை விட்டுட்டு அடுத்தவன் காசுக்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன வாழ்க்கை வாழ்வார்கள் என்று தானே கேட்கிறாய். நரகத்தில் தான் போவார்கள். வாழக்கூடிய காலம் கொஞ்சம்தான், வாழக்கூடிய நாட்களும் கொஞ்சம்தான். அது பிரயோஜனமாக வாழணும் என்று அவனுக்கு தெரியவில்லை. ஏன்னா அவன் என்னோட பிள்ளை இல்லை என்று அவன் நிரூபித்து கொண்டிருக்கிறான்.
சந்தோஷத்தோடு வாழணும், நிம்மதியோடு வாழணும்னு நீ நினைக்கிறாய். அது சாயின் பிள்ளை. இப்பொழுது பெறுகிறதா அடுத்தவனுக்கும் உனக்கும் என்ன உள்ள வித்தியாசம்னு? உன் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நினச்சிக்கோ. உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் கூட உன்னை சம்மந்தப்படுத்தினா கூட அதில் இருக்கு, அதிலிருந்து ஒதுங்கி போய்விடணும். அதுதான் நல்ல மனிதனுக்கு அழகு. அது என்னென்னு தெரிஞ்சுக்காமல் அதுக்காக கிடைக்கிற பலனை கை நீட்டி வாங்குவது தவறு என்று அவர்களுக்கு புரியவில்லை. விட்டுவிடு தங்கமே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். நீ நீயாக இரு. நீ உனக்கு சரியானதை மட்டும் செய். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய், அவ்வளவுதான். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எந்த பிரச்சனையும் சரியாகிவிடும். பிரச்சனையே இருக்காது தங்கமே. கஷ்டம் வந்து கொண்டுதான் இருக்கும். கஷ்டம் வராது என்று எப்படி சொல்ல முடியும்? கஷ்டம் வரத்தான் செய்யும். அதே மாதிரியான நேரத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசி, நல்லா யோசித்து முடிவெடு. ஒரு தடவை அல்ல, பல முறை யோசி. சரியான முடிவெடுக்க வேண்டியது நீதான், நீ மட்டும்தான். அது அவசியமா இல்லையான்னு உனக்குத்தான் தெரியும். மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனசு நல்லதையும் உணர முடியும். ஆனால் நீ அதை எப்படி வெளிப்படுத்துங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனுஷங்கக்கிட்ட ஆசைகளை விட இப்போது சுயநலம்தான் அதிகமாக இருக்குது. சுயநலத்தில் விடுறவன் தான் வாழ்க்கையில் முழுமை அடைவான். நிச்சயமாக சுயநலத்தை விட்டு விடுபவன் தான் வாழ்க்கையில் முழுமையான மனம் அடைவான், முழுமை அடைவான். இன்னும் உன்னை சுற்றி உள்ள உறவுகளுக்கு தெரியவில்லை. அவர்களுக்குள் இருக்கும் பேராசை, அவர்களுக்குள் இருக்கிற பேராசை எப்போ நிராசையாக மாறுதோ அப்பத்தான் திருந்துவார்கள். எப்போ பேராசையாக மாறுதோ அப்பத்தான் எந்த பிரச்சனை என்பதே அவர்களிடமிருந்து வருகிறது. இந்த மாதிரி எல்லாம் செய்து வாழ்க்கையில் வசதியை பெருக்கணும்னு நினைக்கிறார்கள். தவறு என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நீ உணர வைக்க வேண்டாம். உன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு செல். நல்லதுக்குத்தான் சொல்கிறேன் உன் அப்பா. வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். அந்த காலத்தில் பொறுமையாக அதை அனுபவித்து தான் ஆகணும். அதற்காக நீ பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. அனைத்தையும் நீ எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு விடுவாய். தங்கமே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். நீ தனியாக நடப்பதாக உணர்கிறாயா? இல்லையே. இந்த சாயி உன்னோடு தானே வந்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் உன்னோடு தானே இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பது என்னுடைய கடமை. அதனால் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நான் எந்த தீங்கையும் நேரவிட மாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகும். அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் இந்த சாயின் ஆசீர்வாதத்தோடு வரும். வருங்காலம் எல்லாம் மகிழ்ச்சி என்ற சப்தம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். பின்பார் உன் உணர்வுகள் ஜில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இது உன் வாழ்க்கையில் இதே உணர்வோடு இருப்பாய். இனி உன் வாழ்க்கையில் இதே உணர்வோடு தான் இருப்பாய். நம்பு, இதுவும் கடந்து போகும். இனி நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும். கவலையே படாதே. இப்போது உன் மனதில் கூட ஒரு ஓடும் ஒரு கேள்வி. சாயி, தினமும் நல்ல வார்த்தைகளைத்தான் சொல்கிறீர்கள், நம்பிக்கை தரும் கூடிய சொற்களைத்தான் சொல்கிறீர்கள், கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, ஆனால் நடக்கவில்லை என்று நீ நினைப்பாய். எந்த மாற்றமும் நடக்கவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. கொஞ்சம் யோசித்துப்பார், முன்பிற்கும் இப்போதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று. இருக்கு தங்கமே, பல விஷயங்களில் உன்னை நான் திருப்திப்படுத்தி இருக்கிறேன், ஆபத்திலிருந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். இனி நல்ல காலம் வருவதற்கான அனைத்து வேலைகளையும் தயார்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நம்பிக்கை இருக்கணும். நம்பினால்தான் நான் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். உன்னை ஆட்டிப்படைத்த மிக பிரச்சனை தீரும் நேரம் இதுதான். எப்படியோ இருந்திருமா என் வாழ்க்கை என்று மிகவும் பயப்பட்டாய். எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் பிரச்சனைகள் விரைவில் முடியப் போகிறது. உன் மனதில் இருள் நீங்கி வெளிச்சத்தை தரப்போகிறேன். அதனால் உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.